ஜனவரி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு இந்தியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு வந்து பப்ளிக் யூட்டிலிட்டிஸ் போர்டு பியூபி நடத்தி வந்த ஹாலிடே ஷேலேஸில் கேர்டேக்கராக வேலை பார்த்த முப்பத்து நான்கு வயது Ayyakannu Marithamuthuன்றவரை கொன்று துண்டு துண்டா வெட்டி கறி சமைச்சிட்டாங்க அப்படின்னும் மிச்சமிருந்த ரிமைன்ஸை கருப்பு கார்பேஜ் பைகளில் போட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் டிடெக்டிவ் அழகு மலைக்கு ஒரு இன்ஃபார்மர் தகவல் தெரிவிக்கிறார். ஆனா இது நடந்தது மூன்று வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்குலங்கிறாரு அந்த இன்ஃபார்மர். இதை நம்புறதா வேண்டாமான்னு முதல்ல டிடெக்டிவ் அழகுமலைக்கு ஒரு தயக்கம். ஒருத்தரை வெட்டி சமைக்கிறதுங்கிறது பல நாடுகள்ல நடந்திருக்கு, நாமும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா உலகின் பாதுகாப்பான நாடுகள்ல ஒன்றான சிங்கப்பூர்ல இது சாத்தியமா? சிங்கப்பூரில் பரபரப்பாக பேசப்பட்ட The Curry Murder. யார் இந்த Ayyakannu Marithamuthu? என்ன நடந்தது? நான் சூரியரத்னா, இது Ratham Singapore True Crime Stories. சில இணையதளங்கள்ல மரிதமுத்துங்கிற பெயரை மாரிமுத்து அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனா உள்ளூர் செய்திகள்ல மரிதமுத்துன்னு இருக்கிறதுனால அந்த பெயரையே நாம பயன்படுத்துவோம். அவர் மனைவியோட பெயருமே சில இடங்கள்ல நரகதவள்ளி அப்படின்னு போட்டிருக்குது, சில இடங்கள்ல நாகரதவள்ளி அப்படின்னு பதிவாயிருக்குது. டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு நாகரதவள்ளி ராமையா டிசம்பர் பன்னெண்டு அன்னைக்கு மலேசியாவில் இருக்கிற கெந்திங் ஹைலண்ட்ஸுக்கு ஒரு ஷார்ட் ட்ரிப் போன தன்னுடைய கணவர் Ayyakannu Marithamuthu இன்னும் வீடு திரும்பலைன்னு ஜூச்சேட் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்றாங்க. போலீஸ் அதை ஒரு மிஸ்ஸிங் பர்சன் கேஸாக பதிவு பண்றாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு வரைக்குமே Ayyakannu Marithamuthu மிஸ்ஸிங் பர்சன் லிஸ்ட்ல தான் தொடர்ந்து இருந்திருக்காரு. நாகரதவள்ளி இப்போ ஃபூச்சாவ் மெத்தடிஸ்ட் சர்ச்சில் கேர்டேக்கரா வேலை பார்க்குறாங்க. டிடெக்டிவ் அழகுமலைக்கு இப்போ சில சந்தேகங்கள் எழுது. கணவன் காணாம போனதா ரிப்போர்ட் பண்ணதுக்கு பின்னால நாகரதவள்ளி பெருசா எந்த அக்கறையும் காட்டாம இருந்தது. Ayyakannu Marithamuthu விடுப்பு, அதாவது லீவ் எடுத்திருந்த தேதிக்கு முன்னாலேயே காணாமல் போனது. மோசமான குடிப்பழக்கத்தால அவர் அன்றாடம் மனைவியை போட்டு அடிச்சு ரொம்ப அபியூஸ் பண்றவரா இருந்தது. நாகரதவள்ளியோட ஒரு சகோதரர் பாலகிருஷ்ணா இறைச்சி கடையில கசாப்புக்காரரா வேலை பார்த்ததுன்னு இப்போ இன்ஃபார்மர் சொன்னது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? டிடெக்டிவ் அழகுமலையின் வார்த்தைகள். A mutton seller would have heavy choppers. This tied in quite nicely with the case.
இறைச்சி விற்கிறவர்கிட்ட ஒரு சடலத்தை துண்டு போடுற அளவுக்கான கத்தி வகைகள் இருக்கும். இது இந்த கேஸோட நல்லாவே பொருந்தி வருதுன்னு டிடெக்டிவ் அழகுமலை நினைச்சாரு. சிஐடி டிபார்ட்மெண்டோட உதவியோட அவர் இந்த கேஸ் பற்றிய விசாரணைகளை ஆரம்பிக்கிறார். மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு விடிகாலை ரெண்டு மணிக்கு தொடங்கி ஏழு மணி நேரத்துக்குள்ளார போலீஸ் முதல்ல எட்டு பேரை கைது பண்றாங்க. அவர்கள் நாகரதவள்ளி, அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய மூன்று சகோதரர்கள் ராதாகிருஷ்ணனா, சந்திரா, பாலகிருஷ்ணா மற்றும் அந்த சகோதரர்களின் மனைவிகள். எங்களுக்கு எந்த கொலையை பற்றியும் தெரியாது. கெந்திங் ஹைலண்ட்ஸ்க்கு போன Ayyakannu Marithamuthu சிங்கப்பூருக்கு வரவே இல்லைங்கிறதே அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா Ayyakannu Marithamuthu மலேசியாவுக்கு போகவே இல்லைங்கிறத இமிகிரேஷன் விசாரணைகள்ல தெரிய வருது. இன்டரோகேஷன் பல நாட்கள் தொடருது. ஒரு நாள் அவங்கள ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறார். டிசம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ராதாகிருஷ்ணாவும் சந்திராவும் கேர்டேக்கர்களா வேலை பார்த்துட்டு இருந்த ஆர்ச்சர்ட் ரோட் பிரிஸ்பிட்டேரியன் சர்ச்சுக்கு Ayyakannu Marithamuthu வை வர சொன்னதாவும் தங்களுடைய சகோதரி நாகரதவள்ளியை அடிச்சு துன்புறுத்துறத நிறுத்த சொன்னாங்கன்னும் வாய் சண்டை கை சண்டையா ஆனதாவும் சர்ச் குவார்டர்ஸ்குள்ளேயே Ayyakannu Marithamuthu வை ஒரு இரும்பு தடியாலேயே அடித்து கொன்னாங்கன்னு அவர் சொல்றாரு. கசாப்புக்காரரா வேலை பார்த்த பாலகிருஷ்ணா ஐயா கண்ணு மருதமுத்துவை துண்டு துண்டா வெட்டி போட்டாருனோ துண்டு துண்டாக்கப்பட்ட அந்த உடல் பாகங்களை ஒரு பெரிய அலுமினியம் பாத்திரத்துல போட்டு அவர்கள் மசாலா மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து பிரியாணியா சமைச்சிட்டாங்கனோ எலும்புகள் மண்டை ஓட்டு பகுதிகளை கருப்பு கார்பேஜ் பைகள்ல கட்டி வீசிட்டாங்கன்னு சொல்றாரு. சமைச்ச உணவு அவ்வளவும் என்ன ஆச்சுன்னா சிலது ரெஸ்டாரண்ட்கள்ல மிஞ்சி போன மீத உணவு மாதிரி கருப்பு கார்பேஜ் பேக்ல கட்டி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் மீதம் இருந்த உணவுலாம் அங்கிருந்த வேற சில சர்ச்களுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொல்றாரு. ஆமா, இவர் சொல்றது உண்மைனா சாங்கியில இருந்த சில சர்ச்சுகளுக்கு அனுப்பப்பட்ட அந்த உணவை சாப்பிட்டவர்கள் Ayyakannu Marithamuthu வை தான் சாப்பிட்ருக்காங்க. போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொள்றாங்க. ஒரு சானிடேஷன் ஒர்க்கர் என்ன சொன்னார்னா, குறிப்பிட்ட அந்த தேதிகள்ல கார்பேஜ் பைகள்ல வீசப்பட்ட உணவின் மணம் நன்றாக இருந்ததால் அவர் அதை சாப்பிட்டு பார்த்திருக்கார். ஆனால் உணவு குமட்டிக்கிட்டு வரவே துப்பிட்டதா சொல்றாரு. நாகரதவள்ளியும் அவங்களுடைய மூன்று சகோதரர்களும் கொலை குற்றத்துக்காக சார்ஜ் ஆகுறாங்க. நாகரதவள்ளியின் தாயாரும் அவங்களுடைய அண்ணன் ராதாகிருஷ்ணனின் மனைவி மேரி மனுவியும் கொலைக்கு உடந்தைன்னு சார்ஜ் செய்யப்படுறாங்க.
கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை உறுதி. வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. கோர்ட் ரூம்ல சுமார் இருநூறு பேர் வழக்கை பார்க்கறதுக்கு கூடிட்டாங்க. என்ன தீர்ப்பு வரும்னு நாடெங்கும் மக்கள் பரபரப்பா இருக்கிறாங்க. டிடெக்டிவ் அழகுமலையும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் இவர்களுக்கு நிச்சயமாக மரண தண்டனை தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் நீதிபதி ஜைனுல் அபிடின் என்ன தீர்ப்பு வழங்கியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னதான் ஒருத்தர் இதுதான் நடந்ததுன்னு சொல்லி இருந்தாலும் சாட்சியங்களோ உடல் பாகங்களோ கொலை செஞ்சதுக்கு பயன்படுத்தின ஆயுதங்களோ சமைத்ததா சொல்லப்பட்ட பாத்திரங்களோ அந்த கார்பேஜ் பைகளோ எதுவுமே ஆதாரமா கிடைக்காததாலையும் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற அளவுக்கு எண்பதுகளில் ஃபோரன்சிக் அண்ட் டெக்னாலஜி பெரிய லெவல்ல இல்லாததாலையும் கைதான ஆறு பேரையும் நீதிபதி ஜைனுல் அபிடின் விடுதலை செய்கிறார். அதாவது போதிய ஆதாரங்கள் கிடைக்காத காரணத்தால் தான் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். என்றைக்கு அவர்களுக்கு எதிராக ஆதாரங்கள் கிடைக்கிறதோ அவர்கள் மீது மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்படும். நாகரதவள்ளியின் மூன்று சகோதரர்களும் விடுதலை ஆன அன்றே under the criminal law act மீண்டும் கைதானார்கள். சாங்கி சிறைச்சாலையிலே நான்கு வருடங்கள் வைக்கப்பட்டு இருந்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் விடுதலை ஆகிறாங்க. Ayyakannu Marithamuthu என்ன ஆனார்னு நீங்க நினைக்கிறீங்க? யார் எது சொன்னாலும் சரிதான், சட்டத்துக்கு முன்னாடி இது ஒரு அன்சால்வ்ட் வழக்கு. இன்று வரை Ayyakannu Marithamuthu ஒரு மிஸ்ஸிங் பர்சன். சிங்கப்பூர் வரலாற்றிலேயே the curry murder the most bizarre அசாதாரண வழக்காகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.